ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னொரு நாலு மாசம் இருக்கு. அந்த நேரத்துல தான் கடைசி ஒரு இரண்டு மாசத்துல ஏகப்பட்ட ஒரு அரசியல் நிகழ்வுகள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் நடந்து முடிஞ்சிருக்கு. அதாவது ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் Sengottaiyan அவர்கள் இந்த அதிமுகவோட அந்த ஒன்றிணையணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சு அவரை வந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதுக்கு அப்புறமாக நான் சாகும் வரை அதிமுக தான் இருப்பேன், ஒருவேளை அதிமுக இல்லை அப்படின்னா நான் வந்து அரசியலிருந்து ஒதுங்கி இருப்பேன், நான் இறக்கும்போது என்னுடைய உடல் மேல அதிமுகவினோட கொடிதான் இருக்கும் அப்படின்னு ரொம்பவே ஒரு ஆர்ஜிதமா பேசிட்டு இருந்தாரு. அந்த நிலையில தான் இப்ப வந்து தமிழக வெற்றி கழகத்துல நடிகர் விஜய் இல்ல தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயின் கீழே வந்து ஒரு உறுப்பினராக சேர்ந்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இந்த நிலையில தான் இன்னொன்னு கூட ஒரு சர்ச்சையாக ஒரு புள்ளியில பேசிட்டு போயிட்டு வருது. என்னன்னா, அவர் கடைசி வரலும் தவெகல வந்து இருந்தா கூட அவருடைய தலைவியான ஜெயலலிதா அவர்களை வந்து இன்னும் கூட தன்னுடைய தலைவர் என்ற வகையிலே பெற்றுட்டு வர்றாரு அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஏன்னா தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமாக விஜய் அவர்கள் ஐந்து கொள்கை தலைவரை அறிவிச்சிருந்தாங்க. அதற்கப்புறமாக அவர் வந்து மக்கள் சந்திப்ப பயணம் மேற்கொள்ளும் போது அண்ணா மற்றும் எம்ஜிஆர் அவங்க ரெண்டு பேரோட போட்டோவையும் தன்னோட வாகனத்துல பதிவு வச்சிருந்தாரு. அதற்கடுத்து மதுரை மாநாட்டுல நீங்க பார்த்திருந்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவரையும் வந்து கோட் பண்ணி சொல்லியிருந்தாங்க. அதாவது ஐந்து கொள்கை தலைவர்கள் இருந்தாங்க, வழிகாட்டும் தலைவர்களாக இவங்க எல்லாரையும் இருந்ததை நம்ம பார்க்க முடியுது. ஆனா கடைசி வரலும் ஜெயலலிதா அவர்களோட பெயரை வந்து விஜய் வந்து கடைசி வரலும் சொல்லலை. ஏன்னா அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து விஜய் வந்து ஒரு மாதிரி சாஃப்ட் கார்னர் தான் அணுகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு வருது. அது மட்டும் இல்லாம தனக்கு ஒரு அடையாளமா இருக்க, தனக்கு ஒரு முன்னோடியா இருக்கக்கூடிய ஒரு எம்ஜிஆர், அதாவது ஒரு நடிகர், அவர் வந்து கட்சி தொடங்கி அவர் வந்து திமுகவை எதிர்த்து ஒரு அரசியல் நடத்தி கடைசி வரலும் ஒரு முதலமைச்சரா இருந்து இறந்த ஒரு மனிதர் தான் எம்ஜிஆர் அவர்கள். அவரை வந்து தன்னுடைய ஒரு வழிகாட்டுதல் தலைவராக விஜய் ஏற்றுக்கொண்டிருந்தாரு. ஆனா கூட ஜெயலலிதா அவர்களோட பெயரை வந்து அவர் வந்து எங்கேயுமே உச்சரிக்காம இல்ல அவரோட ரெஃபரன்ஸை கூட எங்கேயுமே எதிர்க்காம இருந்தாரு. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் அவங்க இன்னும் கூட ஒரு இரும்பு பெண்மணியா தான் போற்றப்பட்டு வராங்க. இருந்தா கூட ஜெயலலிதாவை ஏன் கோட் பண்ணல அப்படின்னு கேட்கும் போது அவங்க வந்து ஒரு ஊழல் குற்றச்சாட்டுல சிறை தண்டனை அனுபவித்தவர்கள் தான். கடைசியில ஒரு ஊழல் குற்றச்சாட்டுல அவங்க வந்து ஒரு கன்விக்டட், அதாவது ஒரு குற்றவாளி அப்படின்னு நீதிமன்றத்தாலே தீர்ப்பளிக்கப்பட்டவங்க தான். அவரை வந்து ஒருவேளை தன்னுடைய வழிகாட்டுதல் தலைவராக ஒரு கொள்கை தலைவராக ஏற்றிருந்தாங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் மீது இல்ல அந்த கட்சியின் மீது ஒரு பெரிய அவதூறு வந்து வந்திருக்கும். உங்களுக்கு வந்து கொள்கை இல்லை கொள்கை இல்லைன்னு சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாம திமுக நீங்க முக்கியமா எதிர்க்கிறீங்க அப்படின்னாவே ஒண்ணு வாரிசு அரசியல், இல்லைன்னா அந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் தான். அப்படி ஒரு ஊழல் குற்றச்சாட்டுகள் மட்டுமே நீங்க எதிர்க்கிறீங்க அப்படின்னா ஜெயலலிதா அவர்கள் ஒரு ஊழல் குற்றச்சாட்டுல தண்டனை, அதுவும் நீதிமன்றத்தால தண்டனை வாங்கப்பட்டவர், அவரை நீங்க வந்து வழிகாட்டல் குழு தலைவராக ஏற்றிருந்தீங்க அப்படின்னா இது வந்து எப்படி சரியா இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி வர வாய்ப்பு இருக்கு. அதனால்தான் கடைசி வரையிலும் விஜய் அவர்கள் ஜெயலலிதா அவர்களுடைய பெயரை வந்து குறிப்பிடாம இருந்தாங்க. இந்த நிலையில தான் நேற்று வந்து Sengottaiyan தவெகல இணைகிறாரு. அந்த இணையும் போது பார்த்தோம்னா அவரோட போட்டோல இன்னும் கூட ஜெயலலிதா அவர்களோட புகைப்படம் இருந்தது. அது வந்து லைட்டா ஒரு சலசலப்பை வந்து கிரியேட் பண்ணது. அவர் வந்து அதுக்கடுத்து பிரஸ் மீட்ல அவர்கிட்ட கேட்கும் போதும், நான் பாருங்க நேற்று வந்து ஜெயலலிதாவோட கொள்கையை சொல்லியிருந்தேன், ஜெயலலிதாவோட புகைப்படத்தை வச்சிருந்தேன், இப்ப திடீர்னு வந்து அந்த புகைப்படம் இல்லை அப்படின்னா இவர் என்ன பெரிய தியாகி, இவர் என்ன பெரிய கொள்கைவாதி அப்படின்னு மக்கள்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் தேவையா அப்படின்ற மாதிரி ஒரு துணியில தான் அவர் பேசியிருந்தார் அப்படின்னு வச்சுக்கலாம். அதோட அது நிக்காம தொடர்ந்து அவர் வந்து கட்சியை இணைந்ததுக்கு அப்புறமாக நேரா போயிட்டு அண்ணாவோட நினைவிடத்துல மரியாதை செலுத்துறாரு. தொடர்ந்து எம்ஜிஆரோட நினைவிடத்திலையும் மரியாதை செலுத்துறாரு. இதோட இது வந்து இங்கே இருந்தா கூட எல்லாருமே அப்படியே ஓகே, ஏன்னா ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தால ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவர்கள் தான், அவங்க நினைவிடத்துக்கு போயிட்டு ஒரு மரியாதை செலுத்துறாங்க அப்படின்றதோட அது போயிருக்கும். இப்ப இந்த நிலையில தான் ஜெயலலிதா அவரோட நினைவிடத்திலையும் போயிட்டு Sengottaiyan மரியாதை செலுத்தியிருக்காரு. அது வந்து ஒரு லைட்டா ஒரு சலசலப்பை கிரியேட் பண்ணியிருக்கு. அது என்ன அப்படின்னா, தவெக ஜெயலலிதா அவர்களை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிருச்சா அப்படின்னு ஒரு கேள்வி. ஏன்னா நேற்று பிரஸ் மீட்ல கூட நான் இங்க போட்டோ வச்சிருக்கிறது வந்து அது என்னுடைய உரிமை, அதை தவெகவினரும் ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் ஜெய Sengottaiyan ஓட ஒரு பார்வையா இருந்துச்சு. நீங்க அந்த போட்டோவை எடுக்கணும் அப்படின்னு தவெக சார்பிலும் எதுவும் சொல்லப்படல. தொடர்ந்து Sengottaiyan அவர்கள், நான் வந்து அதிமுகவோட வேஷ்டி கட்டினவன் தான், அந்த உடையை வந்து எனக்கு நீதிமன்றத்தால நீதிமன்றத்துக்கு போயிட்டு எனக்கு அந்த உடையை போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க, அது மட்டும் இல்லைன்னா நான் அதே உடையில வந்திருப்பேன் அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருந்தார். அதாவது கருப்பு வெள்ளை சிவப்பு அந்த கலர் வேட்டியை கட்டிட்டு கூட நான் வந்து இங்க சேர்ந்திருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. என்னதான் ஒரு கட்சியில ஒரு பெரும் புள்ளி இணையறாரு, அந்த புள்ளிக்கு ஒரு மிக பெரும் ஒரு லெகசி இருக்கு, ஒரு ஐம்பது ஆண்டு காலம் ஒரு லெகசி ஒன்று இருக்கு அப்படின்னா கூட அவர் வந்து ஒரு புது கட்சியில இணையும் போது அந்த கட்சிக்கு என்ன கொள்கையோ அந்த கட்சிக்கு என்னென்ன கோட்பாடோ அதை மட்டும் தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதான் பாரம்பரியமா பின்பற்றிட்டு வருது. இருந்தாலும் தன்னுடைய பழைய தலைவர் அப்படின்னு இருந்தாலும் அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பர்சனலா ஒரு கனெக்ட் இருக்கு, எனக்கு அந்த கட்சி மீது இன்னும் கூட ஒரு கொள்கை பிடிப்பு இருக்கு அப்படின்னு இருந்தா கூட ஒரு மாற்று கட்சிக்கு வரும்போதும் அதே கொள்கை பிடிப்போட இங்க வந்து சேர்றது சரியா இருக்குமா அப்படிங்கறதான் பலரோட கேள்வியாகவும் இருந்துட்டு வருது. இது வந்து எப்படின்னா, இது அடுத்தபடிதான் இன்னைக்கு நடந்திருக்கு ஒரு நிகழ்வு. அது என்ன அப்படின்னா, கோபிச்செட்டிப்பாளையத்துல கட்சி அலுவலகத்தை வந்து திறந்திருக்காரு Sengottaiyan அவர்கள். அதாவது தமிழக வெற்றி கழகத்துடைய கட்சி அலுவலகம் அப்படின்னு ஒரு பேனர் ஒன்றும் வைக்கப்பட்டிருக்கு அந்த அலுவலகத்துக்கு முன்னாடி. அதுல வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய ஐந்து கொள்கை தலைவரோட போட்டோ இருக்கு. தொடர்ந்து எம்ஜிஆருடைய புகைப்படம் இருக்கு. ஏன்னா ஏற்கனவே சொன்னாங்க இல்லையா, மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியின் போது விஜயோட பஸ்ல அண்ணாவுடைய புகைப்படமும் எம்ஜிஆரோட புகைப்படமும் இருந்தது. அதே மாதிரிதான் அந்த பேனர்லயும் எம்ஜிஆரோட புகைப்படமும் அண்ணாவோட புகைப்படமும் இருந்தது. தொடர்ந்து அதுல என்ன சலசலப்பாச்சு அப்படின்னா, அதுல ஜெயலலிதாவோட புகைப்படமும் சேர்ந்திருக்கு அப்படிங்கிறதான். இதுவரையிலும் ஜெயலலிதா வந்து ஏற்கனவே ஏற்கல அப்படின்னு சொன்ன நிலையில இப்ப இன்னும் கூட ஜெயலலிதாவோட போட்டோவை மேலும் மேலும் அவர் வந்து என்கரேஜ் பண்ணிட்டே இருக்காரு, அவர் வந்து என்டோஸ் பண்ணி அதை வந்து பதிய வச்சுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு ஒரு நிலை வந்துட்டு இருக்கு. இதுக்கு வந்து பல நெட்டிசன்களும் இல்ல பல அரசியல் விமர்சகர்களும் ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே வராங்க. எப்படி அப்படின்னா, அதிமுக இருந்து வந்தாரு, அவர் வந்து ஜெயலலிதாக்கு பிடிப்பா ஒரு பிடிப்பு இருக்கு, அந்த கொள்கையில ஒரு உறுதியோட இருக்காரு அப்படிங்கிறதுனால ஜெயலலிதாவோட போட்டோ வைக்கிறத நீங்க வந்து என்டோஸ் பண்றீங்க. அதுவே நீங்க வந்து ஒரு திமுக இருந்து ஒரு முன்னாள் அமைச்சரோ இல்ல யாரோ ஒரு முக்கிய நிர்வாகி இணைஞ்சிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அவர் வந்து கருணாநிதியோட போட்டோ வந்து பாக்கெட்ல வச்சுட்டு வருவாரு, அது வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓகேவா? அவர் வந்து போயிட்டு கருணாநிதியோட நினைவிடத்துல மரியாதை செலுத்துவாரு, அது வந்து தவெகவுக்கு சரியா இருக்குமா அப்படின்னு பல கேள்விகள் கேட்டுட்டு வராங்க.
அது திமுகவோட நின்னா கூட பரவாயில்ல, அது ஒரு திராவிட பாரம்பரியம். ஏன்னா தவெக வந்து ஒரு திராவிட பாரம்பரியத்தை ஏற்றுக்குது அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஒருவேளை பாஜகவுல இருந்தோ இல்ல வேற ஏதாவது ஒரு கட்சியில இருந்தோ அவங்க வந்து தவெகல இணையறாங்க அப்படின்னும் போது அவங்க வந்து வேறொரு கட்சியோட தலைவரையோ இல்ல வேறொரு ஒரு கொள்கையோட தலைவரையோ வந்து தன்னோட பாக்கெட்ல வச்சுட்டு அதே கட்சியில இணைஞ்சாங்கன்னா அது வந்து தவெகவினர் ஒத்துக்குவாங்களா அப்படின்னு பல கேள்விகளை கேட்டுக்கிட்டு வராங்க. இதுக்கு வந்து தவெகவினர் என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்தா பார்க்கணும். சில பேர் இன்டர்நெட்ல வைரலா கூட எழுதியிருந்தாங்க, ஒரு மாதிரி நகைச்சுவையா எழுதியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, தவெகல வந்து Sengottaiyan சேர்ந்துக்கிட்டாரா இல்ல அப்படின்னா தவெக மொத்தமா போயிட்டு Sengottaiyan கிட்ட சேர்ந்துக்கிட்டாங்களா அப்படின்னு ஒரு கேள்விதான் எழுது. ஏன்னா Sengottaiyan மொத்தமா மாறாம இல்ல மொத்தமா மாத்திக்கணும்னு கூட அவசியம் இல்லை, ஜெயலலிதாவோட போட்டோவை அப்படியே வச்சுட்டு ஒரு அதிமுகவோட பாரம்பரியத்தையே கொண்டு வந்துட்டு இருக்காரு. இது வந்து எப்படி சரியா இருக்கும் அப்படின்னு பல கேள்விகளை எழுப்பிட்டு வராங்க. தவெகவினர் இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்தா பார்க்கணும். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? Sengottaiyan ஓட செயல் வந்து சரியா இல்லையா அப்படின்னு உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.